நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நிற்கிற இந்த இடம் தான் சுங்கான்கடை பக்கத்தில் தோட்டியோடி ஜங்ஷன். தோட்டியோடி ஜங்ஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா ஹிம்ஸ் மருத்துவமனை பக்கத்தில் தான் இன்றைக்கி ஒரு ரெண்டு முந்நூறு வீட்டு மனை இன்றைக்கி சேல்ஸுக்கு வந்திருக்கு. மங்களகிரி, இந்த மங்களகிரியில் தான் நமக்கு இன்றைக்கி வீட்டு மனை அமைந்துள்ளது. டொயோட்டா கம்பெனி ஷோரூமு பக்கத்துக்கு நேர் ஆப்போசிட்டு தான் இந்த வீட்டு மனை இன்றைக்கி சேல்ஸுக்கு வந்திருக்கு. பஸ்ஸு போகிற பாதையில் நமக்கு இந்த வீட்டு மனை இன்றைக்கி அமைந்துள்ளது. இப்போ பார்க்குற இந்த மங்களகிரி தான் நமக்கு மெயினான அந்த ஏரியா. இருபத்தி மூணு அடி வழிப்பாதையோடி தான் இந்த மெயின் பாதை கொடுத்துருக்குறாங்க. ரெண்டு பக்கம் பாதை இந்த வீட்டு மனைக்கு அமைந்துள்ளது. ஆப்போசிட் நேராக பார்த்தீங்கன்னா ஹிம்ஸ் மருத்துவமனை, நேர எதிர ஹிம்ஸ் ஹாஸ்பிட்டல் இருக்குது. அதுக்கு நேர ஆப்போசிட் தான் இந்த வீட்டு மனை இன்னைக்கு சேல்ஸுக்கு வந்திருக்கு. இரு பக்க பாதையோட நமக்கு இந்த வீட்டு மனை இன்னைக்கு சேல்ஸுக்கு வந்திருக்கு. ஹிம்ஸ் மருத்துவமனை இருக்குது, டொயோட்டா ஷோரூம் இருக்குது, டாடா கம்பெனி இருக்குது, ஹுண்டாய் கம்பெனி இருக்குது. நேர் ஆப்போசிட் ஹிம்ஸ் மருத்துவமனைக்கு நேர் ஆப்போசிட்டில் தான் நமக்கு சேல்ஸுக்கு வந்திருக்கு. வாங்க நமக்கு அந்த வீட்டு மனையை பார்க்க போகலாம். பார்க்கறது முன்னாடி நம்ம Vigneshwara real estate YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த இடத்தோட பேர் மங்களகிரி. இந்த மங்களகிரியில் தான் நமக்கு இந்த வீட்டு மனை இன்னைக்கு சேல்ஸுக்கு. வாங்க பார்க்கலாம்.